அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு நான் பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ராகசுதா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் இங்கே தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை இருப்ப ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அஷ்ட பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். ராகசுதா என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. மூணாவது பாயிண்ட், வாழ்க்கையில மறக்க முடியாத காதல் உங்களுக்கு உண்டுங்க. நாலாவது பாயிண்ட், ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள்ல உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், ஆன்மீக நாட்டம், கோவில்களுக்கு அடிக்கடி செல்வீங்க. ஆறாவது பாயிண்ட், சிவபக்தராக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், ஒன்று அப்பா கூட கருத்து வேறுபாடு இருக்கும், அதெல்லாம் இளம் வயதிலே அப்பா இறக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. எட்டாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியா இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. பத்தாவது பாயிண்ட், இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. 11வது பாயிண்ட், மேக்கப் பிரியராக இருப்பீங்க. 12வது பாயிண்ட், ட்ரெஸ்ஸிங்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 13வது பாயிண்ட், வாலிப வயசுல பணம் சம்பாதிக்க ரொம்பவே போராடுவீங்க. 14வது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. 15வது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து மன வாழ்க்கையில திருப்தி இருக்காது. 16வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 17வது பாயிண்ட், அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்குங்க. 18வது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. 19வது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 20வது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. 21வது பாயிண்ட், தந்திரசாலியாக இருப்பீங்க. 22வது பாயிண்ட், எதை யோசிச்சு தான் முடிவு எடுப்பீங்க, உடனே முடிவு எடுத்துட மாட்டீங்க. 23வது பாயிண்ட், கை கால் பிடிப்பு, தசை பிடிப்பு பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. 24வது பாயிண்ட், குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 25வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே உங்களுக்கு இருக்காதுங்க, நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. 26வது பாயிண்ட், தாய்மாமா உறவு பகையாகும். 27வது பாயிண்ட், கணவர் வந்து உங்களுக்கு ஒன்றும் பக்கத்தில் அமைவார், இல்லை அதிகபட்சம் 40 கிலோமீட்டருக்குள்ளே அமைவார். 28வது பாயிண்ட், உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது வந்து நிர்பந்திக்கப்பட்ட திருமணமோ அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணமோ அல்லது பேசி முடிவான திருமணமோ உங்களுக்கு நின்று போகுங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 29வது பாயிண்ட், அழகான கணவர் அமைவார். 30வது பாயிண்ட், கணவர் வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களை நம்பவே மாட்டார். 31வது பாயிண்ட், கணவருக்கு வந்து பணத்தாசை அதிகமாக இருக்கும், இல்லைன்னா ஆடம்பர வாழ்க்கையில் ரொம்ப ஆசைப்படுவார். 32வது பாயிண்ட், ஒன்று கணவரை பிரிஞ்சு வாழ்வீங்க, சேர்ந்து வாழ்ந்தால் கணவரிடம் மரியாதை இருக்காது. 33வது பாயிண்ட், கணவர் வந்து உங்களோட வசதியானவராக இருப்பார். 34வது பாயிண்ட், திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. 35வது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க. 36வது பாயிண்ட், கணவர் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் உண்டு. 37வது பாயிண்ட், தூக்கம் சரியாய் வராது. 38வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உங்களுக்கு உண்டுங்க. 39வது பாயிண்ட், மாமியார் வந்து டாமினேட்டடாக இருப்பாங்க.
40வது பாயிண்ட்டு மாமியாருக்கு வந்து ஈகோ குணம் அதிகமாக இருக்கும். 41வது பாயிண்ட்டு மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 42வது பாயிண்ட்டு நல்லவர்களை பகைத்துக் கொள்ளும் சூழல் உங்களுக்கு உண்டுங்க. மற்றவங்களுக்கெல்லாம் நல்லவங்களா தெரிகிறவங்க உங்களுக்கு மட்டும் எதிரியாக தெரிவாங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். 43வது பாயிண்ட்டு குலதெய்வ வழிபாட்டில் குறைகள் குற்றம் குறைகள் உண்டுங்க. 44வது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். 45வது பாயிண்ட்டு மேலதிகாரி ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டுங்க. 46வது பாயிண்ட்டு கேஸ்ட்ரிக் பிரச்சனை உண்டு. 47வது பாயிண்ட்டு ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை உங்களுக்கு இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, அது ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 48வது பாயிண்ட்டு கன்னி உண்டுங்க உங்கள் குடும்பத்தில். கன்னின்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் உங்கள் கூட பிறந்தவங்களோ உங்கள் அப்பா கூட பிறந்தவங்களோ குறைஞ்ச வயசில் உங்களுக்கு பிறந்த குழந்தையாக கூட இருக்கலாம். குறைஞ்ச வயசில் ஒரு பெண் குழந்தை வந்து உங்கள் குடும்பத்தில் இறந்து போயிருப்பாங்க. அதை தான் கன்னி தெய்வம்னு சொல்லுவோம். கன்னி தேவதையை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி மற்றும் கன்னி தேவதை வழிபாட்டு முறைகள் A to Z இந்த புத்தகம் வந்து நான் உங்கள் மக்களுக்காக பயனுள்ளதற்காக புத்தகத்தை உருவாக்கியிருக்கிறேன். என்னோட டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை வாங்கி இந்த கன்னி தெய்வ வழிபாடு நீங்கள் பண்ணிக்கிடலாம். கட்டாயம் இந்த கன்னி தெய்வ வழிபாடு நீங்கள் பண்ணணும். குலதெய்வத்துக்கு சமமானது கன்னி தெய்வ வழிபாடு. 49வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. இந்த செய்வனைக்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் வலி, கால் வளர்ச்சிகள் இருக்கும். நைட்டில் தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்குங்க. லேட்டாக தூங்குவீங்க, தூக்கத்தில் திருப்தி இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திறமைக்கேற்ற முன்னேற்றம் உங்கள் குடும்பத்தில் இருக்காதுங்க. எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. அதே மாதிரி மரண பயம் இருக்குங்க. திடீர்னு இறந்து போயிடுவோமோ அப்படிங்கிற மரண பயம் அடிக்கடி உங்களுக்கு இனம் புரியாத ஒரு மரண பயம் மனசுக்குள்ளே வந்துட்டு போகும். கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து 3 மாதத்தில் நல்ல சேஞ்சஸை அனுபவ ரீதியாக நீங்களே உணரலாம். கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். அப்படின்னா தான் உங்கள் குடும்பத்தால் முன்னேற முடியும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம், இந்த ஜென்மத்தை அருள்வளிக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹயக்ரீவர் சுவாமி தாங்க. இத்துடன் ராகசுதா என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன், நாங்கள் ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக உங்களுக்கு துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.